வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது KSE limited. இவங்களும் அக்ரோ ரிலேட்டட் பிஸ்னஸ் தான் உங்களோட பிஸ்னஸ். ஸோ அக்ரோ ரிலேட்டட் அப்படின்னாலே நம்ம வந்து அதுக்கு உண்டான ஹை வாலட்டாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2222ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய ஜோன் பார்க்கும்போது பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் 0.76, அதனால லோ வாலட்டாலிட்டின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த செக்டார், இந்த இண்டஸ்ட்ரீஸுக்கு உண்டான ஹை வாலட்டாலிட்டி கேரக்டர் எப்போதும் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம வந்து ரெவென்யூ மிக்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக இவங்களுடைய ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மேஜர் ரெவென்யூ வந்து அனிமல் ஃபீட் அண்ட் அனிமல் ஃபீட் டிவிஷன்ஸ்லேருந்து 73% கிடைக்கிது. தென் ஆயில் கேக்கு புண்ணாக்குலேருந்து நமக்கு 23% கிடைக்குது. தென் அதர் சைடு வந்து மில்க் ப்ராடக்ட்லேருந்து இவங்க 3% இவங்களுக்கு ரெவென்யூ கிடைக்குது. ப்ராஃபிட்னு வரும்போது மேஜர் போர்ஷன் வந்து அனிமல் ஃபீட்லேருந்து 57% ஆகும், 42% வந்து ஆயில் கேக்லேருந்தும் கிடைக்குது. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து இந்த அக்ரிகல்ச்சரல், ஃபார்மஸ்டிக்கல், CHEMICALS இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வந்து ரெவென்யூ பிஸ்னஸ் எல்லாமே கொஞ்சம் வாலட்டாலிட்டி இருக்கும். அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறதுக்காக ஐஸ்கிரீம், பேக்கரி இந்த மாதிரியான மில்க் ப்ராடக்ட் எங்கெங்கெல்லாம் நிறைய சேல்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதை பூரா வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறத போன வருஷம் ஆனுவல் ரிப்போர்ட்ல இருந்து நான் வந்து படித்து புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ அந்த மாதிரி வந்து இவங்க எல்லாத்தையும் ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இவங்களுடைய இன்கம், ரெவென்யூ எல்லாமே கொஞ்சம் ஸ்டாண்டர்டைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டில் வந்து டோட்டல் அசெட் 28.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து 32% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஆனுவல் ரிப்போர்ட்டுன்னு இன்னும் வரல. Q4ஓட கண்டென்ட்டை வந்து அப்படியே ஆனுவலைஸ் பண்ணியிருக்காங்க. Q1 2 3 4 அந்த கண்டென்ட் அப்படியே ஆனுவலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனுவல் ரிப்போர்ட்டுன்னு வரும்போது இதில் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன சேஞ்சஸ் இருக்கும். அதனால தான் இது வந்து டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றது.
Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 418% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 1.8% குறைஞ்சு போயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் நம்ம பார்க்கும்போது 5.53 இருக்கு. இது ஒரு நார்மல் இல்லாட்டி மாடரேட்டுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 285ன்னு வந்திருக்கு. இது போன தடவை காட்டிலும் 230 ரூபா கூட, கிட்டத்தட்ட எத்தனை மடங்குன்னு பார்த்தோம்னா ஒரு 5 மடங்குக்கு மேலே இது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல. இதே மாதிரி 2021 பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 352 வச்சிருந்திருக்கிறான் இபிஎஸ். தட்டாலடியா அப்படியே 20ன்னு போயிட்டு நெகட்டிவா போயிருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணி வச்சிருக்கிறான், 2018 வந்து 217ன்னு வச்சிருக்கிறான். 217ன்னு வச்சுட்டு தடாலடியா டபுள் டிஜிட்டுக்கு வந்துட்டு அப்படியே போயிருக்கு. அப்ப இவன் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை 2018க்கு பிறகு, அதுக்கப்புறம் இவன் வந்து பார்த்தோம்னா 2021 3 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு தடாலடி பண்றானா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தடவை 4வது வருஷம் தான் அந்த தடாலடி கிடைச்சிருக்கு. போன வருஷமே கிடைச்சிருக்க வேண்டியது இந்த வருஷம் 4வது வருஷம் கிடைச்சிருக்கு. இது சஸ்டெயின் பண்ண போறானா இல்லாட்டி இந்த பேட்டர்னுக்குள்ள அவன் வந்து கண்டினியூ இந்த பேட்டர்னுக்குள்ள ப்ரொசீட் ஆக போறானா, இதுதான் நமக்கு இந்த ரிஸ்க் வந்து நம்ம இருக்குங்கிறது இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பொறுமை ரொம்ப முக்கியம். இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் பெர்ஃபார்மன்சஸ்ங்கிறது, இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 83.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 5.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு 13 கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 35 ரூபா 40 ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆகி 108 ரூபா 70 பைசா அப்படின்னு இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நமக்கு கண்டினியூஸாக அந்த இடத்துல பார்த்தோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இபிஎஸோட டிடிஎம் இருக்குது. அதுலேயே 5 குவார்டரா நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் நல்லாவே ஜம்ப்னு ஜம்ப் ஆகி போயிருந்திருக்கு. ஸோ இப்போ 155, 115, 173, 235, 285 இது அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது அடுத்த லெவலுக்கு போகும். இல்லை இவன் வந்து பேட்டர்னுக்குள்ளே போகிறான், கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் எவ்வளோ தூரம் எடுக்குது அப்படிங்கிறத நம்ம பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப்பும் வந்து இதில் வந்து எந்த ஹோல்டிங்ஸும் இல்லை. அதே மாதிரி எஃப்ஐஎஸ்க்கும் இதில் ஹோல்டிங்ஸ் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். எஃப்ஐஎஸ் வந்து ஒரே ஒரு தடவை ஹோல்டிங்கை வந்து வச்சிருந்துருக்கிறாங்க. எப்போ வச்சிருந்துருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து குறைச்சிருந்துருக்கிறாங்க. எப்போ வாங்கி போட்டதை வந்து 2023 செப்டம்பரில் குறைச்சி வச்சிருக்கிறாங்க 0.03%. அதுக்கப்புறம் 0.0 தான் ஹோல்டிங்கில் எந்த சேஞ்சஸும் இவங்க பண்ணலை. இருக்கா இல்லையாங்கிறத நம்ம கீழே பார்த்து பார்ப்போம். இப்போ எஃப்ஐஎஸ் வந்து வச்சிருக்கிறாங்க 0.01, 0.08% வந்து எஃப்ஐஎஸ் வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் வந்து ஹோல்டிங்குள்ளே வச்சுக்கல. ப்ரொமோட்டர்ஸ் அப்படியே இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம்.
நம்ம இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 927, fair price 2439, current price 2222, fair price current ப்ரைஸோட ratio 0.93. இதை பார்த்தோம்னா நமக்கு அட்வான்டேஜாக இருக்கிற மாதிரி தெரியும். அதே மாதிரி பி அண்ட் பிபியும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால நல்ல அட்வான்டேஜாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்ம வந்து மறந்துடக்கூடாது, இவன்ட்டு இருக்கக்கூடிய இந்த பேட்டர்னை மறந்துடக்கூடாது. இவன் என்ன பண்ணுறான், இப்போ வந்து ட்ரிபிள் டிஜிட்ல இபிஎஸ் எடுத்திருக்கிறான். இதுக்கு முன்னாடி ட்ரிபிள் டிஜிட்ல அவன் 2021 எடுத்துட்டு அப்புறம் 3 வருஷமா பார்த்தோம்னா டபுள் டிஜிட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்திருக்கிறான். நடுவில் ஒரு வருஷம் நெகட்டிவா கூட போயிருக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம 2018ல இவன் ட்ரிபிள் டிஜிட் வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 வருஷம் டபுள் டிஜிட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்திருக்கிறான். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 2015ல ட்ரிபிள் டிஜிட் வச்சுட்டு நடுவில் 2 வருஷம் டபுள் டிஜிட்லேயே சுத்திக்கிட்டு இருந்திருக்கிறான். ஸோ இப்போ இந்த பேட்டர்ன் வந்து இவனுக்கு ஃபாலோ ஆகுது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதனால இங்கே அட்வான்டேஜில் இருக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த பேட்டர்னையும் மனசுல வச்சுதான் தகுந்த நல்ல முடிவை எடுக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இதை வந்து நம்ம இந்த பேட்டர்ன் சஸ்டெயின் ஆகுதா இல்லாட்டி இந்த பேட்டர்ன் ப்ரீச் ஆகிட்டு இவன் க்ரோத்துக்குள்ள போறானான்னாக்கா குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை நம்ம வந்து வாட்ச் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து இருக்கக்கூடிய ஆஸ்பெக்ட்ல நம்ம இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸோட டிடிஎம் 285, இதோடைய ஆவரேஜ் பண்ணும்போது 71.31. ஸோ இப்போ இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் கூட இருக்கு. அதே சமயத்தில் Q3 Q4 உடைய ரிசல்ட்டும் கூட இருக்கு. இந்த பேட்டர்ன் அப்படிங்கிறதுனால இது கொஞ்சம் மேல அப்சைட் மூவ்மெண்ட்டை ஆல்ரெடி கொடுத்துருச்சு. இப்போ Q4க்கும் ஆவரேஜுக்கும் நமக்கு வந்து ஒரு வாஸ்ட் டிஃபரன்ஸ் 30 ரூபாய்க்கு மேலேயே இருக்கு. அந்த சூழல்ல இது எகைன் திருப்பி அதே அளவுக்கு இது ஒரு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த பேட்டர்ன் பிரகாரம் தான் பிரைஸ் மூவ்மெண்ட் வருது அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ்க்காக ஒரு சர்டன் ஸ்டேஜ் வந்து இறக்கிட்டு அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. பேட்டர்ன் பிரகாரம் தான் போகுது அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் எவ்வளவு தூரத்துக்கு அடிக்கணுமோ அது பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற அளவுக்கு கரெக்ஷன் அடிக்கும். சரி, இப்போ இவன் புல்லிஷ் ட்ரெண்டா இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது இந்த குவார்டருக்கு இல்லாட்டி இந்த நெக்ஸ்ட் குவார்டர் இந்த குவார்டர்லி பேஸ் பண்ணி பார்க்கும்போது 2953லேருந்து 3600 வரைக்கும் இதுக்கான ரேஞ்ச் இருந்திருக்கு. நடுவில் மிட் பாயிண்ட் 3252. இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருக்கிறதுல. இப்போ இவன் சப்போஸ் இந்த பேட்டர்ன் வந்து அந்த அந்த பேட்டர்ன் அந்த சைக்கிள் பிஸ்னஸ் சைக்கிள் அந்த பேட்டர்ன் தான் ஃபாலோ ஆக போகுது அப்படின்னு சொன்னா இவன் பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வரான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1925லேருந்து 1219ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு இப்போ இருக்கக்கூடிய நிலையில அந்த 1200 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா 933. ஸோ இப்போ இவன் எந்த லெவல் வரைக்கும் பெரிஷ்ல பிளே ஆகுறான் அப்படிங்கிறது அவனுடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி தான். நமக்கு நம்ம எக்ஸ்பெனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது S4லேருந்து S1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். மிட் பாயிண்ட்டையும் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கிறோம், ஏன்னா சென்சிட்டிவிட்டிக்காக. ப்ளஸ் வந்து நமக்கு எப்போ இந்த பவுண்டில் வந்து ரேஞ்சில் வந்து கொஞ்சம் நல்லா கேப் இருக்கோ அப்போ வந்து மிட் பாயிண்டோடைய சிக்னிஃபிகன்ஸ் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். S4 1876லேருந்து 2046, S4 S3யோட mid point 2114லேருந்து 2298, S3 2371லேருந்து 2569, S3 S2ஓட mid point 2647லேருந்து 2861, S2 2945லேருந்து 3174, S2 S1ஓடைய mid point 3264லேருந்து 3509, S1 3605லேருந்து 3866. இப்போ இவன் இந்த பேட்டர்ன் வரும்போது இவன் எவ்வளோ தூரத்துக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாரோ அவ்வளோ தூரத்துக்கு இது வந்து கீழே கரெக்ஷன் எடுக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். பேட்டர்ன் ப்ரீச் ஆச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க இது S2 லெவலுக்கோ இல்லாட்டி S2 தாண்டி இந்த மிட் பாயிண்ட் லெவலுக்கோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பேட்டர்ன் ப்ரீச் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இந்த பேட்டர்ன் ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 2024 மார்ச்ல இருந்து 2024 ஆகஸ்ட் வரைக்கும் நடந்தது. பேட்டர்ன் மாத்திரம் அந்த ட்ரிபிள் டிஜிட்டுக்கு அப்புறம் டபுள் டிஜிட் அப்படிங்கிற கான்செப்ட் ப்ரீச் ஆகி இந்த ட்ரிபிள் டிஜிட்டே அப்படியே க்ரோத் ஆஸ்பெக்ட்ல கொண்டு போறாங்கன்னாக்க இந்த பேட்டர்ன் ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பார்ப்போம் இவனுடைய Q1 ரிசல்ட்ல இருந்து இவன் வந்து எந்த சைடு மூவ் ஆகுறாங்கிறத நம்மளே இண்டிவிஜுவலாக அசஸ் பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.